அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட அந்த தருணத்திலிருந்து பிரேமலதா அப்படின்ற ஒரு கேரக்டர் பிரேம்ல கொண்டு வரணும்னு நினைச்ச அந்த நிமிஷத்துல இருந்து தேமுதிகவுடைய நிலை என்ன அப்படின்றது தேமுதிகல இருக்கிற நண்பர்களுக்கே தெரியும், கழக உறுப்பினர்களுக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தெரியும். நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்றேன் கேளுங்க. நார்மலா ஒரு கட்சி இருக்குன்னா தேர்தல் நேரத்துல எதை வச்சு அவங்க வந்து ஒரு கூட்டணிக்கு ஒரு பேச்சுவார்த்தை செய்வாங்க? கொள்கை அடிப்படையில ஒரு கட்சி கூட போய் நம்ம கூட்டணி வைக்கலாமா, அதை பத்தி பேசுவாங்களா? அடுத்தது எத்தனை சீட் அடிப்படையில எங்களுக்கு எத்தனை சீட்டு வேணும், இவ்வளவு சீட்டு வேணும், இவ்வளவும் நல்லா ஜெயிக்கக்கூடிய ஒரு பகுதியா இருக்கணும், நல்லா ஒரு வேல்யூ இருக்கிற ஒரு ஏரியால எங்களுக்கு இருக்கணும், இப்படிதானே பேசுவாங்க இல்லையா? ஒரு கொள்கை அடிப்படையும் கிடையாது, ஒரு சீட் அடிப்படையிலையும் கிடையாது, சூட்கேஸ் அடிப்படையில மட்டுமே பேரம் பேசக்கூடிய ஒரே கட்சி இப்ப எது அப்படின்னா தேமுதிக தான் அப்படிங்கிறது நான் சொல்லல, மக்கள் சொல்றாங்க. ஆரம்பத்துல இருந்தே அது அப்படிதான் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, பேசணும் பேசணுங்கிறீங்களே, என்னத்த பேசணும்? நான் என்ன இதை பத்தி எல்லாம் சொன்னேன்னா என்ன? அதான்ப்பா அந்த நரேந்திர மோடி ஒன்றிய பிரதமர் அவர் வரும்போது கூட ஹோட்டல் செக்கர்ஸ், நான் ரோஹிணி தியேட்டரோட ஓனர், ஹோட்டல் ஹோட்டல் செக்கர்ஸ்ல வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு. என்ன மீட்டிங்னா, இந்த பேரம் பேசக்கூடிய சூட்கேஸ் வேல்யூ பார்க்கக்கூடிய மீட்டிங் ஒண்ணு நடந்துச்சுல. அப்ப வந்து ஏடிஎம்கே கூட அலைன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பேச்சுவார்த்தைகள் இங்கேயா அங்கேயா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சுவார்த்தைகள் வந்து ஒரு பேரம் பேசிட்டு இருக்கிற டைம்ல உடன்படிக்கைக்கு வந்து பேச்சுவார்த்தைக்கு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதெல்லாம் வந்து கேப்டனுடைய போட்டோ கொண்டு போய் பேனரை கொண்டு போய் எடுத்து மேல வைக்கிறது, இல்ல இல்ல பேச்சுவார்த்தைக்கு வந்து செட் ஆகல அப்படின்னு போதெல்லாம் பேனர் இறக்குறது ஏத்துறது இறக்குறது அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி வச்சுட்டே இருந்தாங்களே. அப்புறம் கடுப்பாய் வண்டி வந்து ஹோட்டல் செக்கர்ல இருந்து நேரா கோபாலம்புரம் போகுது, எங்க அண்ணன் துரைமுருகன் வீட்டுக்கு போகுது. அங்க போனோன்னையும் வெள்ளாசி அனுப்பிச்சிருக்காரு அண்ணன் துரைமுருகன் அவர்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா நீங்க பேரம் பேசி சம்பாதிக்கிறதுக்கு நாங்க தான் கிடைச்சுமா அப்படின்னு சொல்லி வெள்ளாசி அனுப்பிச்சிருக்காரு. இதை பத்தி எல்லாம் நான் பேசணும்னா என்ன சொல்லுங்க? சூட்கேஸ் அடிப்படையில பேரம் பேசக்கூடிய ஒரே கட்சி தேமுதிக தான்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, மீண்டும் அந்த தருதலை அனிதான்ற கரூர் அனிதான்ற ஒரு தற்குறி தருதலைக்கு Anitha Karur V S P I T wing நான் ஏற்கனவே பதிவு போட்டுட்டேன். இது திருப்பி திருப்பி இந்த கழுசடையை பெருசாக பெரிய ஆளாக்க நான் விரும்பலை. உங்கள் அப்பா அம்மா வந்து கோயம்பேட்டில் காய்கறி விற்கிறவங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் நீ போட்டிருக்கிற கோட்டு சூட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்மனி ஜப்பானில் இருக்கிற மாதிரி கோட்டு சூட்டை போட்டு சுற்றுற. ஆ ஒரு பொண்ணு எப்படி பேசுகிறோமோ அந்த வார்த்தையெல்லாம் விட்டுற, தகாத வார்த்தையை பேசுகிற, சூட்கேஸ் வாங்கினாங்கங்கிற, அது வாங்கினாங்கங்கிற, இது வாங்கினாங்கங்கிற. அதாவது ஃபேஸ்புக்லையும் யூடியூப்லையும் வீடியோ போட்டு பிச்சை எடுத்து திங்கிற உனக்கே இவ்வளோ இருக்குன்னா என்ன, உள்ளதை எடுத்து வாரி கொடுத்து இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று இலக்கணத்திற்கு இணங்க வாழ்ந்து மறைந்த கேப்டன் அவர்களின் மனைவி, எங்களின் இதய தெய்வம், கழகத்தின் காவல் தெய்வம், ரெண்டுமா விளங்கி கொண்டிருக்கும் எங்கள் அண்ணியாரை பற்றி பேசும்போது நாங்கள் வாயை மூடிக்கிட்டு பேசாமல் போகிறதுக்கு நாங்கள் ஒன்றும் ஒன்றும் தெரியாத பய கிடையாது. புரியுதா? தேமுதிகவோட வரலாறுங்கிறது முதல்ல உனக்கு என்னன்னு முதல்ல தெரியுமா? உன்னை இப்போ தான் ஃபேஸ்புக்கு யூடியூப்லேயே இப்போ தான் பார்க்குறோம். புரியுதா இல்லையா? நாங்கள்லாம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமாக கட்சியிலேருந்து எத்தனை வருஷமாக அரசியலில் இருக்கோம், அரசியல் அனுபவம் என்ன, எங்கள் படிப்பு என்ன, நாங்கள்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா அது உங்களுக்கு தெரியுமா? ஆ ஏதோ மரியாதை கொடுத்து சரி பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி ரொம்ப பேசலாமே அப்படின்னு பார்த்தா தற்கொலை எங்களை போய் த இதுன்னு போடுற, சொம்புன்னு போடுற. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளா நீ கரூரில்? ஆ பேசுகிறதெல்லாம் பொறுக்கித்தனமாக பேசுகிற, பொம்பளை மாதிரி பேசாமல் பொறுக்கி மாதிரி பேசுகிற. சட்டம் படித்ததுனால நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சட்டத்துக்கு மீறிய வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு கோ நீதிமன்ற அறிவுரையின்படி உனக்கு நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம். புரியுதா இல்லையா? இல்லைன்னா உன்ன மாதிரி தட்டுவார்த்தனமாக பேசுறதுக்கெல்லாம் எங்களுக்கு பத்து நிமிஷம் போதும். புரியுதா இல்லையா? ஐடி விங் தான் முதல்ல உனக்கு என்னன்னு தெரியுமா? எந்த கருத்தை பற்றி பேசுகிறோன்னு தெரியுமா? ஆதாரம் இல்லாமல் முதல்ல ஒரு வீடியோவே நீ ஃபேஸ்புக்கில் போடக்கூடாது தெரியுமா உனக்கு? அவங்க சூட்கேஸ் வாங்கினாங்க சூட்கேஸ் வாங்கினாங்கங்கிறியே, சூட்கேஸ் வாங்கினதை நீ என்ன விளக்கு பிடிச்சி பார்த்தியா? ஆ இல்லை கேட்குறேன். சட்டம் படித்த நாங்கள் அந்த வார்த்தையெல்லாம் உன்னை யூஸ் பண்ணக்கூடாது, சரி சின்ன பொண்ணாச்சே வளர்ற பொண்ணாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம். மிஸ்டர் செந்தில் பாலாஜி அமைச்சர் அவர்களே, இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் நீங்கள் என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்கள் பேரையும் சேர்த்து இவ டேமேஜ் பண்ணிகிட்ருக்கா. இப்போவும் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு அமைச்சராக உங்களை நாங்கள் மதிக்கிறோம், இல்லைன்னா சொல்ல வரல, புரியுதுங்களா? ஒரு அமைச்சராக உங்களை ரொம்ப நாங்கள் மதிக்கிறோம். இந்த மாதிரி தற்கொலை தருதலை எல்லாம் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பேரை வச்சுக்கிட்டு விஎஸ்பி டீம் அப்படின்னு வச்சுக்கிட்டு உங்கள் பேரை டோட்டலாக இந்த நாய்க்கு எடுத்துக்கிட்டு இருக்கா.
உங்களோட பேர் தான் கெடுக்கிறாளே தவிர வேறு எதுவும் இவ பண்ணுற பண்ணவே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விமர்சனம், அரசியல் விமர்சனங்கன்னா நீங்கள் வந்து அம்மா கட்சியில் இருந்திருக்கீங்க, இன்னும் எத்தனையோ கட்சியில் நீங்கள் இருந்திருக்கீங்க, இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கீங்க. நீங்கள் எவ்வளவோ இதெல்லாம் பார்த்துருப்பீங்க, பேட்டியை பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ விமர்சனங்களை பார்த்துருப்பீங்க, நல்ல விமர்சனையும் பார்த்துருப்பீங்க, கெட்ட விமர்சனத்தையும் பார் பார்த்துருப்பீங்க. நிறைகுடம் கூத்தாடாதுங்கிற கதையை உங்களோட இது அப்படி இருக்குது. ஆனால் உங்கள் பேரை சொல்லி இந்த தருதலை நாயகி இப்போ வளர்றதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பேரை யூஸ் பண்ணி இந்த டீமு அந்த டீமு கொங்கு மண்டலம் உங்கள் பெல்ட்டு எல்லாமே எல்லாருக்குமே தெரியும் சார். நீங்கள் கொங்கு மண்டலத்தை ஜெயிச்சிங்கன்னு யாருக்குமே தெரியாமலா இருக்குது? இல்லை செந்தில் பாலாஜி, மிஸ்டர் செந்தில் பாலாஜி யாருன்னு எல்லாருக்கும் தெரியாமல் இருக்கா? எல்லாரையுமே உங்களுக்கு தெரியும். உங்கள் பேரை வச்சுக்கிட்டு இந்த நாதேரிங்க தேவையில்லாமல் இதுகளை பப்ளிசிட்டி பண்ணுறதுக்கு உங்கள் பேரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த ஐடி விங்கை வாட்ச் பண்ணி இந்த ஐடி விங்கில் இந்த போடுற பொம்பளை பேர்லாம் முதல்ல நீங்கள் நடவடிக்கை எடுங்க. ஏன்னா இவன் என்னென்னா பொம்பளை மாதிரியே பேசுகிறா, பொறுக்கி மாதிரி பேசுகிறா. அரசியல்வாதி யார், தற்குறி யார், தருதலை யாருங்கிறத நாங்கள் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி தற்குறியெல்லாம் மூணு மாதத்துக்கு முன்னாடி யூடியூப்பில் வந்து நின்றுட்டு யூடியூப்பில் பிச்சை எடுத்து திங்கிற நாய் இது. இது போய் எங்கள் அண்ணியாரை பற்றி தப்பாக பேசுது. நீ உன் கையால் எவனுக்காவது ஒரு பத்து பேருக்கு நீ சோறு போட்டிருப்பியா? சரி, சூட்கேஸ் வாங்கினா சூட்கேஸ் வாங்கினாங்க நாங்கள் அந்த வாங்கின காசில் சூட்கேஸ்லையும் சோறு தான் போடுறாங்க, அவங்க குடும்பத்துக்கு சொத்து சேர்க்கல. நீ வேணா வா, காலையில் பதினோரு மணிக்கு வா, கோயம்பேடு மண்டபா இது கேப்டன் ஆலயம் வா, அங்கே சோறு போடுறாங்க, வேணா அதையும் நீ பிச்சை எடுத்து தின்னு, அதுவும் இந்த காசுல நாங்கள் வச்சுக்கிறோம், சரியா? நீ யூடியூப்பில் பிச்சை எடுத்து திங்கிறதுக்கு டெய்லி நீ கோயம்பேடு பதினோரு மணிக்கு வா, உனக்கு ஃப்ரீ சோறு நாங்கள் போடுறோம், எங்களால் முடியும். எங்கள் கழகத்தோட காவல் தெய்வம் அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேப்டன் இறந்த பிறகு அந்த புனிதமான காரியத்தை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் அவங்க பசங்க பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய எல்கேஎஸ் அவர்கள் இருக்காங்க, பார்த்தசாரதி என்ன இருக்காங்க, எல்லாருமே பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே கட்சி நிர்வாகி ஒவ்வொருத்தரும் உசுரை கொடுத்து அங்கே என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்ன மாதிரி யூடியூப்ல பிச்சை எடுத்து பொறுக்கி தின்னு அடுத்தவனை பற்றி பேசி அப்படி வைத்த கழுவலை. என்ன படிச்சிருக்க நீன்னு ஒன்றும் தெரில, படித்த மாதிரியே பேச மாட்டேங்கிற. கோயம்பேட்டில் காய்கறி விற்கிறவ கூட டீசெண்டாக பேசுவா அவ்வளோ இருக்குது, அவளை விட கேவலமாக பேசுகிற. நாங்கள்லாம் அப்படி பேசுனதே கிடையாது. எங்கள் கழக தலைவரும் சரி, அந்நியாரும் சரி, இன்னிய வரைக்கும் மகளிரை மட்டும் எப்போவுமே மகளிரை மட்டும் எப்போவுமே இப்போ இது பண்ணது கிடையாது. என்னமோ பெரிய வெள்ளைக்காரி மாதிரி கையாட்டுற, காலை ஆட்டுற, கோட்டாட்டுற எல்லா ஆட்டத்தையும் நாங்கள் பார்த்தவங்க தான். எல்லா ஆடுறத ஆடுறதையும் பார்த்தவங்க தான். புரியுதா? சும்மா அந்த ஆட்டிக்கிட்டு அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு கோட்டை போட்டு கையாட்டி காலாட்டி அதை பண்ணி இதை பண்ணி நீ இந்த இந்த இதெல்லாம் சினிமாவில் நீ பண்ணி அழகாக இருக்க. ஒரே ஒரு அட்வைஸ் என்னென்னா, சினிமாவில் போய் கூத்தாடு, உனக்கு நிச்சயம் சீட்டு கிடைக்கும். ஏன்னா உன் மார்க்கெட்டுக்கு கட்டாயம் அங்கே சீட்டு கிடைக்கும், நீ அங்கே போய் கூத்தாடு, நிச்சயமாக உனக்கு உனக்கு வந்து நல்ல நடிகைங்கிற எதிர்காலம் இருக்குது, நீ அங்கே போயிரு.
கோடம்பாக்கம் போயிட்டீன்னா உன்னை கையோட உன்னை கூட்டு பாருங்க, அந்த பர்சனாலிட்டி உனக்கு இருக்குது. நான் அதுக்கு உன்னை வாழ்த்துறேன். நீ என்ன பண்ணுறன்னு கேட்டீங்கன்னா அடுத்தது பெரிய நடிகையாக போயிடு. அடுத்த வருங்கால லேடி சூப்பர் ஸ்டார் நீ தான். அதை நாங்கள் எங்கள் மனசார ஒத்துக்கிறோம். அந்த வேலை பொழப்ப பாரு, புரியுதா இல்லையா? அரசியல்னு என்னன்னு தெரியாமல் இங்கே வந்து கூத்தடிச்சுட்டு இதெல்லாம் பண்ணாத. உனக்கு மார்க்கெட் நல்ல மார்க்கெட் இருக்கும். நீ எல்லாம் சினிமாவில் நடிக்க போனீங்கன்னா உனக்கு நல்ல மார்க்கெட் இருக்கும். அடுத்தது லேடி நயன்தாராமா நீ வந்துடலாம். ஏன்னா நல்ல அழகு, நீ நயன்தாரா மாதிரியே இருக்க. நான் தப்பாலாம் உன்னை சொல்லமா, சீரியஸாக சொல்கிறேன். நீ நடிக்க போ, அவ்வளோ அழகாக இருக்க நீ, புரியுதா இல்லையா? அப்படி போய் ஒரு பொழப்ப நடத்து, அப்படியாவது போ. அடுத்து நீ ஒரு கட்சி ஆரம்பி, அதுக்கு ஒரு கொடியை பிடி கொடியை பிடிப்பா நீ அப்படி ஆரம்பிச்சிட்டேன்னு வச்சுக்கியேன், அப்போ அதுக்கு கொள்கை பரப்பு செயலாளரை நான் கூட வரேன், புரியுதா இல்லையா? ஆளையும் முகரையும் பாரு. நீ எல்லாம் கருத்து சொல்ல வந்துட்ட, கட்சியை பற்றி கருத்து சொல்ல வந்துட்ட. சரி, நாங்கள் சட்டம் படிச்சுட்டு சரி தப்பான வார்த்தையில யூஸ் பண்ணால் தப்பான வார்த்தையாக போயிருமேன்னு சொல்லிட்டு பேசாமல் உக்காந்துருக்கோம். என்னமோ போட்டு இது பண்ணிட்டு இருக்கிற. செந்தில் பாலாஜி அவர்கள் முதல்ல உள்ளே போனதுக்கு காரணம் யாருன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல நீ அரசியலை அரசியலை முதல்ல படி, புரியுதா இல்லையா? சும்மா ஒரு கோட்டை மாட்டிட்டு வெள்ளைக்காரி பேத்தி மாதிரி இது கவுண்டர் கொடுத்தா மட்டும் பத்தாது. ஒரு அரசியல்னா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரசியலை பேசணும். சும்மா ஒரு மைக்கு கிடச்சி ஒரு ஃபோட்டோ கிடச்சி ஒரு இது கிடச்சி ஒரு வெள்ளைக்கோட்டையும் ஒரு இதையும் போட்டிங்கன்னா நீ பெரிய இது ஜேர்னலிஸ்ட் ஆகிடுவியா இல்லை பெரிய இதாகிடுவியா? திருப்பியும் சொல்கிறேன், நீ வீடியோ போடுறேன் வீடியோ போடுறேன்ட்டு தேவையில்லாமல் உன் பேரை நீயே கெடுத்துக்காத, புரியுதா இல்லையா? உன்னை வளர்த்து விட நாங்கள் இல்லை. உன் கேடு கெட்டத்தனத்துக்கெல்லாம் இது வளர்ச்சி கிடையாது, புரியுதா இல்லையா? யூடியூப்பில் அடுத்தவங்களை பேசி பிச்சை எடுத்து திங்கிறதுக்கு இந்த வார்த்தையை நான் யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதா? ஏன்னா சட்டம் படிச்சிருக்கேன் நான், சட்டம் படித்த நான் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கு அழகாக அப்படி போட மாட்டி தொழில் பண்ணிட்டு போயிடலாம், புரியுதா இல்லையா? இனிமேற்கொண்டு நீ அந்நியாரை பற்றியோ கழகத்தை பற்றியோ தப்பாக பேசினா நான் ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்கேன் உனக்கு. அதையும் மீறி நீ என்னடான்னா இப்போ எங்கள் கட்சிக்காரன் ஃபோன் பண்ணான்னு சொல்லிட்டு வீடியோ போடுற. சும்மா இருக்கிறவனுக்கு உனக்கு எதுக்கு ஃபோன் பண்ண போகிறாங்க? நீ ஒரு கட்சிக்கார கட்சி தலைவரை பற்றி தப்பாக பேசுறதுனால தானே ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டால் பதில் சொல்லணும். விமர்சனத்தை மட்டும் விமர்சனத்தில் மட்டும் காசு வாங்கி திங்க தெரியுதுல்ல, அவள் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல தான் தெரியணும். நீ பேசும்போது மட்டும் எல்லாம் பேச கேட்டுக்கிட்டு நிற்கிறேன், அடுத்தவங்க பேசினா மட்டும் உனக்கு இப்போ உனக்கு வந்து அந்த இது இந்த இதுன்னு விமர்சனத்துக்கு பேசிகிட்டு இருக்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்க, உன் வீட்லேயும் அம்மா இருக்காங்க, உன் வீட்லேயும் அக்கா இருக்காங்க, உன் வீட்லேயும் தங்கச்சி இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அவங்களும் பொண்ணு தான். ஒன்றா நான் பொண்ணாக நினைக்கல. என்ன உன் வீட்டில் இருக்கிறவங்க எங்கள் அம்மா மாதிரி, உன் வீட்டில் இருக்கிறவங்க என் தங்கச்சி மாதிரி, உன் வீட்டில் இருக்கிறவங்க எங்கள் அக்கா மாதிரி, புரியுதா? அதை நினச்சி தான் நான் இப்போ பேசிகிட்டு இருக்கேன். உன்னை பொண்ணாவே நான் மதிக்கலை.
ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணை தரக்குறைவாக பேசுறதுக்கு நீ எல்லாம் என்ன ஜென்மம்னே தெரில. இதுக்கு மேலே உன்னை கேவலமாக திட்டி வீடியோ போடுறதுக்கு எனக்கே அசிங்கமாக இருக்குது. எங்களை போய் நீ தற்குறின்னு போடுற, ஆ சொம்பு தூக்குறோன்னு போடுற. அந்த நான் தான் சொல்கிறேனே, அந்த குடும்பத்துக்கு நாங்கள் காலில் விழுந்து அடிமையாக கூட கிடப்பண்டி, நான் இல்லைன்னு சொல்ல. பெண்களை என்றைக்குமே வாடி பொடின்னு நான் சமூக வலைத்தளத்தில் பேசுனதே கிடையாது. நீ பேசுறதெல்லாம் பார்த்தா வாடி பொடின்னு தான் உன்னை பேச தோணுது. என்னமோ இதான் உங்களை கழகத்தை கற்றுக் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு. இந்த கழகத்தில் எங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கல. நல்லது பண்ணுறது எப்படி, அடுத்தவனுக்கு சோறு போடுறது எப்படி, அடுத்தவன் குடும்பத்தை வாழ வைக்கிறது எப்படி, அடுத்தவன்கிட்ட எப்படி மரியாதையாக பழகணும், அடுத்தவனுக்கு என்ன உதவி பண்ணணும், என்னென்ன ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க, அவங்கள எப்படி போய் நீ நேர தொடர்பு கொள்ளணும், இதே மாதிரி கற்றுக் கொடுத்துருக்காங்க. புரியுதா? நான் இப்போ அமைச்சரை பற்றி தப்பாக பேசல, ஆனால் அவரோட செய்கையை பற்றி பேசியே தான் ஆகணும். ஏன்னா இந்த வீடியோவில் ஏன்னு கேட்டிங்கன்னா அவரை பற்றி பேசுறதுனால தானே அவனுக்கு கோவம் வருது. அவர் என்ன பண்ணியிருக்காரு? பத்து ரூபா பாட்டில் திருடுறது எப்படி, ஊர் சொத்தை கொள்ளை அடிக்கிறது எப்படி, உலகத்தில் போய் எப்படி திருடுறது, முதல்ல அவர் எத்தனை கட்சியிலேருந்து எத்தனை கட்சி மாறி வந்தாருன்னு உன்னால் சொல்ல முடியுமா? முதல்ல விசுவாசியாரு, புரியுதா? நான் இல்லைன்னா சொல்ல வரல. ஒரு கட்சிக்கு விசுவாசியா நீ இரு. அதுக்காக ஒன்றும் தெரியாத மாதிரி நீ யாரையோ பற்றி பேசுகிறோம் அப்படின்னு செந்தில் பாலாஜிங்கிற யாருக்கு நாட்டுக்கே தெரியும், புரியுதா? சும்மா நீ என்னமோ பெரிய பெரிய அவங்கள காவாந்து பண்ணுற இவங்கள காவாந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள கொலையில நீயே இறக்கிட்டு இருக்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு பட்டியா அமைச்சர் மிஸ்டர் செந்தில் பாலாஜி அவர்கள். அவர் தான் ஒன்று கேட்கணும், ஏமா இதை மாதிரிலாம் வீடியோ போட்டுட்ருக்கானே, அவர் இந்த வீடியோலாம் பார்க்குறாரா என்னன்னு தெரியல, அவருக்கு போதா என்னன்னு தெரியல. ஐடி விங்குங்கிறது முதல்ல என்னன்னு கேட்டிங்கன்னா சமூக வலைத்தளம்லாம் உங்கள் கட்சியோட கொள்கை என்ன, உங்கள் கட்சியோட அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, மக்களுக்கு என்ன நடக்க போகுது, ரோடு வசதி இல்லை, குடிநீர் வசதி இல்லை, என்ன மக்கள் கஷ்டப்படுறாங்க, படிப்புக்கு என்ன வகையான உதவி பண்ணலாம், இப்படி தான் இதுக்கு பேர் தான் ஐடி விங்கு. ஒரு ஏரியாவில் நடக்கிறத பார்த்துட்டு அதுக்கு பேர் கருத்தை சொல்கிறது தான் ஐடி விங்கு. அடுத்தவங்களை வச்சு சும்மா பேரை ப சம்பாதிச்சு பிச்சை எடுக்கிறதுக்கு பேர் ஐடி ஐடி விங் இல்லை. நீ எடுக்கிறது பிச்சை, அதில் தான் திங்கிற, புரியுதா? அதை முதல்ல நிறுத்திட்டு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல ஐடி விங்குங்கிறத முதல்ல என்னங்கிறத முதல்ல எடுத்து படிச்சுட்டு வா. இதுக்கு நீ எனக்கு அடுத்த வீடியோ போட்டாலும் எனக்கு பற்றி கவலை கிடையாது. நீ எத்தனை வீடியோ போட்டாலும் பதில் கொடுக்க நான் தயாராக இருக்கேன். ஏன்னா நான் சட்டம் படித்தவன், விதியை மீறி பேச மாட்டேன், புரியுதா? உன்ன மாதிரி பொறுக்கித்தனமாகவோ தருதலத்தனமாகவோ எனக்கு பேச தெரியாது. சட்டம் படித்தவன், சட்டத்தை மதிச்சு என்ன பேசுகிறோமோ அதை தான் நான் பேசுவேன், புரியுதா இல்லையா? உன்ன மாதிரி லோலாயாவும் பொறுக்கியாவும் நான் பேசிட்டு இருக்க மாட்டேன். நீ எத்தனை வீடியோ போட்டாலும் நான் பதில் கொடுக்காதுக்கு தயார், புரியுதா இல்லையா? நான் உன் நம்பர்லாம் இருக்குது, உன் ஃபோன்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கேனா? கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்கள் இருக்கிற அரசியல், நாங்கள் எத்த எங்கள் தேமுதிக தொண்டர்கள் இருக்கிற அரசியல் வரலாறுங்கிறது வேற. நீ எல்லாம் தற்கொலை. இப்போ தான் மூணு மாதம் வீடியோவே பார்க்குறோம். இது வரைக்கும் நீ எத்தனை வீடியோ போட்டிருக்கேன்னு கூட எனக்கு தெரியாது, புரியுதா? ஆர்வ கோளாறுல வீடியோ போட்டுட்ருக்க நீ. ஆர்வ கோளாறுல உள்ளது எதையுமே திருத்த முடியாதுங்கிறது, புரியுதா இல்லையா?
எப்போ பார்த்தாலும் துரைமுருகன் அதை பண்ணார், துரைமுருகன் விரட்டி விடையெல்லாம் நேரில் உட்காந்து நீ பார்த்தியா? நேரில் உட்காந்து பார்த்தா எவிடன்ஸை காட்டு, அவங்க பெட்டி வாங்குறதா எவிடன்ஸை காட்டு. ஆதாரம் இல்லாமல் ஒரு குற்றச்சாற்றை சொல்வது வந்து மிகப்பெரிய தப்பு. ஒருத்தரோட வாழ்க்கையை பற்றி பிரதிபலிக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பு. போன வீடியோலையே கணவரை முடிச்சு விட்டுட்டுன்னு பேசியிருக்க, அதுக்கும் உன்கிட்ட எவிடன்ஸ் கிடையாது. என்ன உன்கிட்ட பேசி உன்னை பெரிய ஆளாக்க நாங்கள் விரும்பலை. நீ ஒரு சில்லற நாய்ங்கிறது தெரியும், இதை வச்சு தான் நீ பொழப்பு நடத்தி பிச்சை எடுத்து சோறு திங்கிறேன்னு தெரியும். புரியுதா இல்லையா? நீ திங்கிற சோறு நான் யூடியூப்பில் இந்த வீவர்ஸ் போடுற பிச்சை சோறு, புரியுதா? அதனால் அந்த பொழப்பை நாங்கள் கெடுக்க மாட்டோம். இன்னும் யார் யாரை பற்றி பண்ணுமோ எதை பற்றி பண்ணுமோ போடு, புரியுதா? இன்னொன்று கடைசியாக இதையும் ஒரு அட்வைஸ் பண்ணுறேன். உனக்கு மார்க்கெட் இருக்குது, நீ அழகாக இது கோடம்பாக்கம் போயிரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சூப்பர் ஸ்டார், லேடி சூப்பர் ஸ்டார்னால் அது வந்து கரூர் அனிதான் தான் வரணும், புரியுதா? அந்த மாதிரி போய் நடிகை தொழிலை பாரு, சரியா? நான் தப்பாக பேசலை, நடிகைகள் யாரையும் நான் தப்பாக பேசலை, அவங்களும் தொழில் தான் பண்ணுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் கௌரவமாக தொழில் பண்ணுறாங்க. நீ போய் வேறு, அதாவது சொல்லிட்டேன்ல, நீ வேறு விதமாக ஏதாவது தொழில் பண்ணுற, அதான் தொழில் பண்ணு. இதுக்கு மேலே நீ அந்நியாரை பற்றி ஏதாவது வீடியோ பேசுனா இதை விட தரங்கட்ட வார்த்தைகள் தான் என்கிட்ட வாயில் வார்த்தை வரும். எப்படி ஃபேஸ் பண்ணுமோ அதை நான் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கேன். ஏன்னா நீ போடுற வீடியோவுக்கு தான் நான் பதில் வீடியோ போடுறேன். நான் வந்து வீடியோ உன்னை பற்றி போடவே இல்லை. நீ போட்ட தப்பான விமர்சனத்தை தப்புன்னு சொல்லி நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் வந்து அந்த வீடியோ வந்து நீ போட்ட வீடியோ தப்புங்கிறத நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேனே தவிர வேறு எந்த தப்பான வார்த்தையிலும் நான் யூஸ் பண்ணலை, புரியுதா? இனிமேல் கொண்டு நீ எங்கள் அண்ணியாவை அண்ணியாரையோ தேமுதிகவையோ பற்றி ஏதாவது பேசுனீன்னா இனிமே உனக்கு மரியாதை கிடையாதுங்கிறத சொல்லி கடைசியாக எச்சரிச்சுட்டு உனக்கு நான் வீடியோ போடுறேன், சரியா? இத்தோட தேமுதிகவையோ தேமுதிகக்காரங்களே பேசுறது நிறுத்திக்கிறது உனக்கு நல்லது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வரும். Bye bye.